Welcome back to the channel. Last ten டேஸாக பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவுமே போடல. பிக் பாஸ் முடிஞ்சோன்னு ஆல் அப்ஸ்காண்ட் ஆயிட்டேடா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். எஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெருசாக கண்டென்ட் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தேன். அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது ஸ்டூடியோ அப்டேட் வந்து ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் எண்டில். எனிவேஸ், இந்த Dragon மூவி பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Dragon படம் எதுக்காக முதல்ல போய் பார்க்க போனேன்? ஏன்னா எந்த ஒரு படத்தை பார்க்கறது முன்னாடி ஒரு கியூரியாசிட்டின்னு ஒன்று வரும்ல, அந்த அது மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும் தான் அந்த படத்தை போய் மோஸ்ட்லி நான் பார்ப்பேன். நிறைய படம்லாம் எல்லா படத்துக்கும் தேட்டருக்கு போகிற ஆள் நான் இல்லை பர்சனலாக, ஓகேங்களா. நான் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தேன்னா, மூவி ரிவ்யூ பண்ணுவேன், ஆனால் எனக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அது மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன், பிடிக்காத படத்தை வந்து நெகட்டிவ் பேசி அந்த வீடியோ நான் வந்து போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எஸ், அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு போட்டிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டிராகனுக்கு போடுறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச படத்தை மட்டும் தான் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்றதுல கான்ஷியஸாக இருக்கும், ஓகேங்களா. நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படின்றது ஐடியா சுத்தமாக இல்லை, ஓகேங்களா. Dragon படம் எப்படி இருக்கு, முதல்ல போய் தேட்டரில் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், Dragon படத்தை போய் தாராளமாக இது தேட்டரில் வந்து பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லவ் டுடே இருந்ததுல, லவ் டுடே படம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பயங்கரமாக சிரிச்சிருப்போமோ அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பயங்கரமாக சிரிக்க வைக்கும். அதுவும் இந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமாக கனெக்ட் ஆகும். ஸோ ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம் இந்த படத்தை. ஆனால் இந்த படத்தில் முக்கியமான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், விஜய் சித்துவும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷத், இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக நான் வச்சிருக்கேன் ஹர்ஷத்துக்கு அப்படின்னு நம்ம டேரக்ட் சொல்லிட்டே இருந்தது. அஸ்வத் அவர் வந்து சொல்லிட்டே இருக்கும்போது நான் கூட என்ன நினைச்சேன், அப்படி என்ன ஹர்ஷத்துக்கு வந்து ஒரு ரோல் இருக்கும் உள்ள அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உண்மையில சொல்றேன், விஜய் சித்துவை விட ஹர்ஷத்துக்கு வந்து ரோல் வந்து ஒரு பயங்கரமான ரோல் தான் கொடுத்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவருக்குன்னு ஒரு பாட்டே வச்சிருக்காங்க. அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. உண்மையிலே ஹர்ஷத்தும் விஜய் சித்துவும் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு இடத்துல பார்த்து ரெண்டு பேர் பார்த்துக்கும் போது அந்த விஜய் சித்து பிளாக்ஸ் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு சீன் எடுத்து போட்ட மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா படம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு ரோல் கொடுத்துருக்காரு அப்படின்றது மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் கூட்டிட்டு வந்து எப்படி சொல்லி ஏதோ ஒரு சும்மா அவங்களுக்குன்னு ஒரு ரோல் கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒப்புக்கு சப்பானுக்கு ஒரு ரோல் கொடுக்காம உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஓகே அவங்களை வந்து வெளியே காமிக்கிற மாதிரி ஒரு ஆக்டரா அவங்களை காமிக்கிற மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருக்காரு, அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அவர் என்ன இன்டர்வியூல சொன்னாரோ அதை வந்து அஸ்வத் வந்து அவர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி கிளியரா தெரியுது. அதுக்கடுத்து பிரதீப் ஆண்டனி, பிரதீப் பிரதீப் ஆண்டனின்ற பாருங்க, பிக் பாஸ் பார்த்து ஐயோ அந்த பிரதீப் ஆண்டனி, சரி ஓகே, பிரதீப் இருக்கார்ல, பிரதீப் ரங்கநாதன், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவரோட படத்தை பார்க்கறதுக்கு மெயினான காரணம் இந்த லவ் டுடே அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொன்னாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் எதுக்கு பிரதீப் அவர் படத்தை வந்து பார்க்க போனேன், இது மட்டும் இல்லை கோமாளியும் பார்த்துருக்கேன், லவ் டுடேயும் பார்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே தேட்டரில் போய் பார்க்கறதுக்கான ரீசன் என்னன்னா அவரோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்று இருக்குல்ல, ஆப் லாக்ன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம், அந்த ஷார்ட் ஃபிலிம்ல இன்ஸ்பயர் ஆன ஒரு ஆள் நான்லாம், ஓகேங்களா. அதை பார்த்து நானும் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அது வேற கதை, ஓகேங்களா. ஆனால் இருந்தாலும் அந்த short film app lock short ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து டேரக்ட் பண்ணி இந்த அளவுக்கு நடிச்சிருக்கானே அப்படின்னும் போது சூப்பராக ஒரு நாள்ல ஷூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆப் லாக் ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போது ஓகே, ஒருத்தன் மினிமம் பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷத்துல சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்திருக்கான் அப்படின்னும் போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நான் எங்கள் பசங்கிட்டலாம் அதான் சொல்லுவேன், ஓகே இந்த மாதிரி தானே எடுக்கணும் ஷார்ட் ஃபிலிம்லாம், ரொம்ப கம்மி டைம்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து நறுக்குன்னு சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம்லேருந்து எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் கோமாளி போய் பார்த்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் டுடேயும் பார்த்தேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹியூமராக இருக்கும் ஒரு படம், ஓகேங்களா. ஒன்று வந்து அவர் வந்து டேரக்ட் பண்ணி ஜெயம் ரவி நடிச்சாரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவரே டேரக்டராகவும் ஆக்டராக வந்து நடிச்சாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவரோட டச்சுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது லவ் டுடேல எப்படி இருந்ததோ அந்த ஹியூமர் அதே மாதிரி இந்த படத்தில் இருக்கு அப்படின்றதான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்படிடா இது, அதாவது நீ டைரக்ட் பண்ணல, உன் ஃப்ரெண்டு தான் டைரக்ட் பண்றாப்ல. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லவ் டுடேல பார்த்த மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமரா தான் கொண்டு போயிருக்காங்க. மேபி வந்து இந்த விஜய் சித்து, ஹர்ஷத் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணதால அப்படி இருக்கா, இல்ல வந்து ஸ்கிரிப்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஹியூமரா தான் இருக்கணும் இவருக்காக. அ- அதாவது எப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவருக்கான ஸ்கிரிப்ட் மாதிரியே தான் இருக்கு. அது லவ் டுடே எப்படி அவருக்கு பக் பக்காவாக வந்து சூட் ஆச்சோ அதே மாதிரி இந்த கதையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூட் ஆகுது. எப்படி சொல்றது, ஒரு சூப்பர் ஹீரோ கதை இல்ல பயங்கரமான மாஸ் ஹீரோ கதையெல்லாம் கொடுத்தா தலைவனுக்கு செட் ஆகுது, கரெக்ட்டுங்களா? ஏன்னா அது நம்மளுக்கே தெரியும், ஓகேங்களா? இந்த ரோல் எடுத்து பண்ண நம்மளுக்கு செட். ஆனா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா லவ் டுடேல எப்படி பிரதீப்புக்கு வந்து ஒரு ரோல் வந்து செட் ஆச்சோ, பக்காவா ஒரு ஹீரோ மெட்டீரியலா அதுல தெரிஞ்சாரோ, அந்த கதைக்கு எது ஹீரோ மெட்டீரியலா தெரிஞ்சாரோ, இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா பிரதீப் பார்க்கும்போது இந்த ரோலுக்கு வந்து ஒரு செட் ஆகாம இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி எங்கேயுமே தோணல. ரெண்டு லவ் இருக்கு படத்துல, ஸோ அதுக்கேற்ற சாங் இருக்கு, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பக்காவா சூட் ஆகுறாரு. அதாவது எங்க இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஆக்வர்டா இல்ல அப்படின்றது கிளியரா சொல்லலாம். சூப்பரா வந்து செட் ஆயிருக்காரு ஹீரோ மெட்டீரியலா. இப்போ இதுக்கப்புறம் வர படத்துலலாம் பாத்தீங்கன்னா பிரதீப் வந்து லவ் சீன்ல பார்க்கும்போது ஓகே இவன் ஹீரோப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒத்துக்க வைக்கிற ஒரு படமா இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இன்னொன்னு, இந்த டேரக்டர் இருக்கார்ல, அவரோட ஸ்கிரீன் பிளே அவர் சொல்லியிருந்தார்ல, இந்த பட்ஜெட் எனக்கு கொடுத்த முப்பத்தேழு கோடி கொடுத்தா முப்பத்தேழு என்னமோ சொல்லியிருந்தாப்புல இன்டர்வியூல. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு மேலே போவே இல்லை, நான் என்ன சீன்ஸ்லாம் எடுத்தனோ அது எல்லாத்தையும் வச்சிருக்கேன், எந்த சீனுமே வேஸ்ட் பண்ணல அப்படின்னு அம்மா சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, ஒரு காலேஜ் டைம்ல எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஜாப் ரோல்ல இருக்கும்போது எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சீன்ஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் இதில் வந்து எதையுமே நான் வேஸ்ட் பண்ணல, எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. அதை படத்தில் பார்க்கும்போது அப்படியே தெரியுது. ஏன்னா பக்காவா ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா இருக்கும்போது மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வரும். ஹியூமர் எல்லாமே வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதாவது நான் லவ் டுடே பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சுன்னா, பயங்கரமாக சிரிக்க வச்சிருப்பாங்க, கடைசியில் ஒரு எமோஷனல் டச் வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதை முடிச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் பயங்கர கனெக்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். அதே எப்படி வந்து பயங்கரமான ஒரு ஹியூமர் இருக்குமோ அது மாதிரி ஹியூமர் எல்லாமே இருக்கும், ஒரு எமோஷனல் டச் இருக்கும். நான் ஒன்று சொல்லியிருந்தேன், அந்த டான் கூட வந்து கம்பேர் பண்ணிட்டே இருந்தாங்க, டான் படம் மாதிரி தான் இருக்கு, டானோட அந்த ட்ரைலரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டான் அந்த படத்தை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும். ரெண்டுத்துக்குமான சிம்பிளான ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டான்ன்றது ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு பையன். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இன்ஜினியரிங் வந்து எதுக்கு படிக்கிறோனே தெரியாமல் படிப்பான். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து வேற ஒரு இதில் பேஷன் வந்து வேற இதில் இருக்கிறதுனால அவனுக்கு எது பிடிக்குதோ அதை பண்ணட்டும் அப்படின்ற சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா டானோட கதை, கரெக்ட்டுங்களா? இதில் வந்து ரியாலிட்டியில் நீ இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒன்று படிக்கிற, படிக்கும் போது உனக்கு ஆசை வேற இதுலேயே வருது வராமல் இருக்குது, அதெல்லாம் இல்லை, நீ படிக்கிறத ஃபுல்லாக முடிக்கணும், பாதியில் விட்டுட்டு போனேன்னா உனக்கு எப்படிப்பட்ட செருப்படி விழும் அப்படின்றத கிளியராக சொல்கிற ஒரு கதை தான் பார்த்தீங்கன்னா இந்த dragon. ஏன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் எவ்வளோ, அதாவது இன்ஜினியரிங் இல்லை எந்த ஒரு எஜுகேஷனாக இருந்தாலும் பாதியில் குவிட் பண்ணுறாங்களே அவங்க லைஃப் வந்து எவ்வளோ மோசமான கான்சிக்வன்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணும் அப்படின்றத ஹியூமராக சொல்லியிருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எமோஷனலாகவும் சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக வந்து அந்த விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ரொம்பவே முக்கியம், அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீ இங்கே வந்து விட்டுட்டு போனாலும் பின்னாடி வந்து ஒன்று செருப்பால் அடிக்கிற மாதிரி அடிக்கும் அப்படின்ற சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த dragon படம் வந்து பயங்கரமாக சொல்லுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு ரிவ்யூ பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூவி ரிவ்யூ எப்படி பண்ணுவாங்க, அதாவது இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, நான் ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், படத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு, ஓகேங்களா?
என்ன கதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல பார்த்த ஒரு கதையாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது பெருசாக ஃபீல் ஆகாது. அதாவது இப்போ ரிவ்யூ பண்ணும்போது வந்து சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆமாப்பா பழைய கதைப்பா இது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் படம் பார்க்கும்போது அந்த இடத்துல ஃபீல் ஆகுமானா இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல ஸ்க்ரீன் பிளேன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து விளையாடுறாங்க. அங்கே வந்து ஹியூமராக அதை கொண்டு போகிறதால ஸ்க்ரீன் பிளேல வந்து ஸ்க்ரீன் பிளேல அவங்க விளையாடுனதுனால நம்மளுக்கு அந்த இடத்துல படம் படம் இந்த இடத்துல லேக் அடிக்காம அதே சமயத்தில் பழைய கதை மாதிரி இருக்குது அப்படின்றது தோணாமையும் இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து சூப்பராக கொண்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவங்க சொல்ல வந்த விஷயம் வந்து உண்மையிலே சரியான மேட்ரு. அதாவது இந்த இடத்துல இன்ஜினியரிங் நான் ஈஸியாக குவிட் பண்ணிட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் எப்படி வேணா தகுதித்தம் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் இல்லை, நீ என்னதான் பொய் சொன்னாலும், அதாவது இது கதையோட கதை, இந்த படத்தோட கதை சொல்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் ட்ரைலர் தெரிஞ்ச கதை தான், ஓகேங்களா. அதாவது அந்த லைனை பார்க்கும்போது சிமிலர் தான் இருந்தாலும் அந்த ஸ்க்ரீன் பிளே தான் சொல்கிறேன். இந்த படத்தை வந்து கதையே உங்ககிட்ட சொன்னாலும் படத்தை நீங்கள் போய் பார்க்க சொல்ல ஒவ்வொரு சீனும் உங்களுக்கு சஸ்பென்ஸாக தான் இருக்கும். அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அந்த ஸ்க்ரீன் பிளே சூப்பராக கொண்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். டேரக்டருக்கு தான் இதில் வந்து ஃபுல் கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் கொடுக்கணும். இன்னொன்று பிரதீப் பிரதீப் ரங்கநாதனோட ஆக்டிங் இருக்குல்ல, ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லவ் டுடேல இருந்ததை விட இதில் வந்து ஆக்டிங் ஸ்கோப் வந்து நல்லாவே அவர் கொடுத்துருக்காங்க. அவரோட ஆக்டிங் வந்து கிளியராக தெரியுதுங்க. ஏன்னா ரெண்டு விதமான ஒரு ஆக்டிங் இது, மெச்சூர்டான ஒரு ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸ் போகும்போது ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆக்டிங் தெரியுது. இனிஷியலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னான ஒரு ஆக்டிங் வந்து அதில் கிளியராக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஆக்டிங் வந்து பயங்கரமாக க்ரோ ஆயிருக்கு அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த Dragon படம் நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. இதில் நெகட்டிவ்னு சொல்லணும்னா பெருசாக எதுவும் இல்லைங்க. ஏன்னா நெகட்டிவ் வந்து அதாவது பாயிண்ட் அவுட் பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்களே, இதில் வந்து இது சரியா இருந்திருக்கலாம், இது சரியா இருந்திருக்கு. ஏன்னா பொறுத்த வரைக்கும் மியூசிக் செமையா இருக்கு, சினிமாட்டோகிராஃபி செமையா இருக்கு, ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் இருக்குல்ல அது வேற லெவலில் இருக்கு. மிஷ்கின் அவரோட ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மிஷ்கினை வந்து நம்ம பயங்கரமான ஒரு வில்லனா பார்த்துருப்போம்ல, இதுலயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வில்லன் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட டான் படத்தில் எஸ் ஜே சூர்யா எப்படி இருப்பாரு அதே ரோல் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இதுல பார்க்க சொல்ல மிஷ்கினை பார்க்க சொல்ல கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா வில்லத்தனத்தையும் காமிக்கல, பயங்கரமா பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஒரு ஆளாவும் காமிக்கல, அப்படியே ஒரு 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 எப்படி சொல்ல நியூட்ரலாகவே கொண்டு போயிருப்பாங்க. ஒரு ப்ரொஃபஸர்னா இப்படி தாண்டா இருக்கணும், ரொம்ப அதிகமான மிரட்டி அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க, கரெக்ட்டுங்களா. அவங்க மிரட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வார்த்தையில் இருக்காது. நான் இது வந்து அதை எப்படி சொல்றது, அவங்க வார்த்தையை வந்து டோனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அப்படி மிரட்ட மாட்டாங்க. அவங்க அவங்க ஒரு ஆக்ஷன் சொல்லுவாங்க, இது நீ பண்ணலனா இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்களா, அங்கேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆடிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மிஷ்கின் கிட்ட இருந்தது. ஸோ இதில் வந்து அது மாதிரி மரியம் மரியம் ஜார்ஜ் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு அப்பா ரோல் பண்ணியிருக்கும் போது அவரோட ரோலும் பயங்கரமாக இதில் வந்து வெளியே தெரிஞ்சுது. அதாவது எல்லாரோட கேரக்டர் வந்து இவங்கவங்க இந்தந்த கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்ம படம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணுற மாதிரி எல்லா கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு படமாக என்ன பொறுத்தவரைக்கும் இந்த படம் இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, ஒரு Dragon படத்தை வந்து பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் தான் இது. இதை பார்த்துட்டு படத்தை போய் பாருங்க, பார்க்காதீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற டிசிஷன். உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குது, இப்போ அமௌண்ட் கையில் இருக்குது, போய் பார்க்குறேன்னா தாராளமாக போய் பாருங்க. ஆனால் பார்க்க வேணாம்னு இந்த படத்தை யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா சில படத்தை வந்து நம்ம சொல்லலாம்ல, அதாவது அந்த மாதிரி வீடியோ போடல இது வரைக்கும். நான் அதாவது சொன்ன நெகட்டிவ் அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கான வீடியோ போட மாட்டேன். இது நல்லா இருக்கு போய் பார்க்கணும்னு நினச்சா தாராளமாக தாராளமாக இப்போ பார்க்கலாம். அதாவது நீங்கள் கொடுத்த காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தான ஒரு படமாக தான் இருக்கும், ஜாலியாக போய் சிரிச்சிட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்சு பிரதீப்போட கரியரில் அடுத்த ஒரு ஹிட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். லாஸ்ட் படமும் ஹிட் தான், அவர் ஹீரோ நடிச்சது. இந்த படமும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹிட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஓகே, ஓவராலாக ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்த ஒரு ஃபீல் கிடைச்சது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க படத்தை பார்த்துருந்தா நீங்களும் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல படத்தை பார்க்க போறீங்கன்னா தாராளமாக பார்த்துட்டு வந்து நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா, ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோ போடல அப்படின்ற மாதிரி இருந்தது இல்ல, கண்டென்ட் இல்லைன்னு. இந்த படத்தை போய் பார்க்கும்போது தான் தெரியுது, பிக் பாஸ்ல இருந்த பாதி பேர் தூக்கி அதில் போட்டு வச்சிருக்காங்க. அந்த டேரக்டர் வந்து பயங்கரமா பிக் பாஸ் பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் ஆறு சீசன்லாம் பயங்கரமா பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த விஷுவல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பாலாக்கு ஆரிக்கு நடக்கிற அந்த ஃபைட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமிக்கும் போது ஓகே, மனுஷன் வந்து பயங்கரம் பிக் பாஸ் பார்த்துருக்காரு. அதனால அந்த ஃபேட்மேன் ரவீந்தர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஜோ மைக்கேல் இருக்கார்ல, ரிவ்யூ பண்ணுவார்ல, ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஸோ இவங்க எல்லாரையும் அவர் நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால அவங்க ரோலை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், அவரும் பிக் பாஸ் ஃபேனாக தான் இருந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி தோணுது. நான் ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன்ல, இந்த பத்து நாள் கிட்ட நான் வீடியோ போடல, என்ன போடுறதுனே தெரில அப்படின்ற மாதிரி. அந்த சமயத்தை என்ன போடுறதுனே தெரில, அது வேற விஷயம். இன்னொன்று, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் வந்து மாற்றினேன். ஸோ ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று மேலே போயிட்டு இருக்கு, நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டுடியோ செட்டப் வந்து சூப்பராக பண்ணணும், அதில் வந்து ஏகப்பட்ட கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல. ஓகேங்களா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ஆனதுக்கப்புறம் அதுக்காக நான் ஒரு வீடியோ போடுறேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய கண்டென்ட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஏதாவது கண்டென்ட் போட, ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, ப்ரோ ஏதாவது ஒரு வீடியோ போடு ப்ரோ, டெய்லி ஒரு வீடியோ போடு ப்ரோ, ஏன் சும்மா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு மட்டும் ஆசையா போடுறேன், ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனிவேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.